சார், அஞ்சு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் கொடுங்க.
இதோ தரேம்மா. இந்தாம்மா.
ஆ சாரிங்க சாரிங்க, நான் பார்க்கல, தெரியாமல் ஊற்றிட்டேன். நான் வேணும்னா வாஷ் பண்ணி தந்துடவா?
இல்லை இல்லை பரவாயில்ல, நான் டீச்சர்ஸ் கிட்ட சொல்லி நான் வேறு டிஷர்ட் மாற்றிக்கிறேன். இல்லைன்னா நானே வாஷ் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய், கையில் வாஷ் பண்ணால் இது போகாது.
பரவாயில்ல, இருக்கட்டும் விடு.
இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நாங்கள் இப்போ ஜெயிச்சிருவோம், அதில் சோப்பெல்லாம் கிடைக்கும், நான் உனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன்.
இல்லை பரவாயில்ல, நான் கிளம்புறேன்.
என்ன இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்குது. சரி, நம்ம போகலாம் நம்ம டீம் கிட்ட. கால் வேற ரொம்ப வலிக்குது.
ஹே, எங்க போன? எங்க கூல் ட்ரிங்க்ஸு?
சாரி, தெரியாமல் நான் கீழே கொட்டிட்டேன்.
ஏய், உனக்கு இதே வேலையா போச்சு.
ஏதோ பயத்தில் அப்படி பண்ணிட்டேன், சாரி.
சரி கேளு, நம்மளோட விளையாட வந்த டீனாக்கு திடீர்னு வயிறு வலி வந்துருச்சு. அதனால அவளுக்கும் சேர்த்து நம்ம தான் மேட்ச் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம டீமே உன்னை நம்பி தான் இருக்கு. நீ தான் என்னோட பெரிய நம்பிக்கையே.
ம் சொல்லலாமா வேணாமா? நம்ம டீம் வேற நம்மளை தான் நம்பியிருக்காங்க. சரி பரவாயில்ல.
ஹே, என்ன ஆச்சு? என்ன யோசிச்சுட்டு இருக்க? எல்லாம் ஓகே தானே?
ஆ ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபைட்டிங்.
ஃபைட்டிங்.
சரி வா, மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நம்ம கிளம்பலாம். டேய் மச்சான் வாங்கடா. ஹே யா ஹே, என்னாச்சு ஜோ? ஏன் அழுவுற? எங்க காலை காட்டு. என்னது ஜோ இப்படி ஸ்பெயின் ஆகிருக்கு? வா டாக்டர் கிட்ட போலாம்.
இல்லை இல்லை, உனக்கு ஹை ஜம்ப் இருக்குல்ல, நீ அங்கே போ, லேட் ஆகிட போகுது.
ஹே, என்னடா ஆச்சு? ஹே ஜோ, ஏன் அழுவுற? ஏ இங்க பாருடா, ஜோக்கு அடிபட்டிருக்கு, கால் ஸ்பெயின் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஸ்பெயின் ஆயிருக்கா? ஏய் வா ஹாஸ்பிட்டல் போலாம். என்னம்மா ஆல்ரெடி ஸ்பெயின் ஆகியிருக்குன்னு தெரிஞ்சும் ஏன் ஓடுன? இன்னும் டீப்பாக போயிருந்துச்சுன்னா போனே ஃப்ராக்சர் ஆயிருக்கும். ஏதோ தப்பிச்சிட்டேன், இனி இப்படி பண்ணக்கூடாது சரியா? சரி, காலை இப்படியே வச்சுட்டு நான் போய் மருந்து எடுத்துட்டு வந்துடுறேன். ஹே ஜோ, உனக்கு என்ன பைத்தியமா? உன்னோட காலை விட மேட்ச் தான் முக்கியமா?
ஆமாம், இதுதானே முக்கியம். அதை விட நம்ம வின் பண்ணிட்டோம், ஹைஃபை.
ஏய், மண்டையிலே அடிச்சுன்னா பார்த்துக்கோ, உன்ன மாதிரி லூசுத்தனமா யாருமே பண்ண மாட்டாங்க. டேய் விடுடா போதும்.
ஏ போ, எங்கடா ப்ரைஸ்லாம் எதுவுமே வாங்கிட்டு வராமே வர?
அதெல்லாம் வாங்கி நான் சேஃபாக வெளியே வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
சோப்பு இருக்காடா அதில்?
சோப்பு எதுக்கு ஜோ? அதான் நமக்கு பேகு மெடல்லாம் கொடுத்துருக்காங்களே.
இல்லை, நான் ஒரு பொண்ணு மேலே சாஃப்ட் ட்ரிங்க்ஸை ஊற்றிட்டேன், அவளுக்கு சோப்பு தரேன்னு சொல்லிட்டேன். எனக்கு சோப்பு தான் வேணும், போய் எடுத்துகிட்டு வா போ.
சோப்பு நமக்கான ப்ரைஸ் இல்லை ஜோ, ஹை ஜம்ப்ல வின் பண்றவங்களுக்கு தான் சோப்பு கொடுப்பாங்க. அப்பனா விடு ஜோ, ஃபீல் பண்ணாத. நான் வின் பண்ணி சோப்பு வாங்கி தரேன், ஓகேவா?
சரி வாங்க எல்லாரும் போலாம். ஜோ இந்தா, நான் சொன்ன மாதிரியே உனக்கு சோப்பு கொண்டு வந்து கொடுத்துட்டேன். இது உனக்காக தான், வாங்கிக்கோ. நான் கிளம்புறேன்.
ச்சே, நமக்காக எவ்வளோ ஸ்வீட்டாக கொண்டு வந்து கொடுத்துருக்கான். இது எப்படி இன்னொரு பொண்ணுக்கிட்ட கொடுக்கறது? எப்படியும் இந்த கூட்டத்தில் அந்த பொண்ணு திரும்பி வரமாட்டான்னு தான் நினைக்கிறேன். நம்மளே வச்சுக்கலாம்.
ஏய் ஹாய்.
அச்சச்சோ, என்னடா இது, எனக்கு வந்த சோதனை. ஹேய், நீ வந்துட்டியா? உன்னை தான் தேடிட்டு இருந்தேன். நான் கூட உன்னை பார்க்க முடியாதோன்னு நினச்சேன். இந்தா, நான் சொன்ன மாதிரியே சோப்பு வாங்கிட்டேன்.
அப்போ நீ தான் சாம்பியனா?
இல்லை இல்லை, இந்த சோப்பை நான் வின் பண்ணல, என்னோடய ஃப்ரெண்டு தான் வின் பண்ணி எனக்கு கொடுத்தான்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
அதோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸே வந்துட்டாங்க.
ஹாய்.
ஹாய்.
என்னோட பேர் லிண்டா.
ஓ
பரவாயில்லையே, நம்ம இவ்வளோ சீக்கிரமாக ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிட்டோம். இதோ இவன் தான் லீ, இவன் தான் சோப்பு எனக்கு வின் பண்ணி கொடுத்தது.
ஓஹோ, ரொம்ப thanks.
இல்ல பரவாயில்ல.
சரி நான் கிளம்புறேன், எனக்கு லேட் ஆகிடுச்சு, பாய்.
சரி லிண்டா, பாய்.
சரி இப்போ உன்னோட கால் எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஏய் ஏன்டா லேட் பண்றீங்க? வந்த வேலையை பார்க்கலாம். எஸ் ஆயிர போறானுங்க, வாங்கடா. சரி சரி ஆரம்பிங்கடா.
ஏய் சிவா, இதெல்லாம் வேணாமே. மாஸ்டர்லாம் அவங்களாம் கூப்பிட வேணாம், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
நீ சும்மா இரு. வேகமா கூப்பிடுங்கடா, வெயிட்டிங் வெயிட்டிங். சரி போதும், இனிமே நீங்க எங்களை மாஸ்டர்னு கூப்பிட வேணாம். இனிமே யார்கிட்டயுமே இந்த மாதிரி பண்ணாம இருந்தாவே அதுவே போதும். ஆமா ஆமா, இனிமே நம்ம மெயின் கிரவுண்ட்ல ப்ராக்டிஸ் மேட்ச் எல்லாம் பண்ற மாதிரி இருக்கும். என்ன ஓகே தானே?
ஓகே, ரொம்ப thanks. Sorry, எங்க மேலேயும் மிஸ்டேக் இருக்கு. நாங்க இனிமே நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். பை, கிரவுண்ட்ல பார்க்கலாம்.
என்னடா பண்றீங்க? ஏன்டா அவங்கள விட்டீங்க? டேய் இது நம்ம இப்படியே பண்ணிட்டே இருந்தோம்னா நமக்கு பின்னாடி வரவங்களும் இதே தான்டா பண்ணுவாங்க. நல்லா இருக்காதுடா. ஸ்போர்ட்ஸ்னா ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும். என்னமோ போடா.
ச்சே, என்ன மாதிரி பசங்க நீங்களாம், சூப்பர் போங்க. சரி வாங்க போகலாம். ஆமாம், உனக்குலாம் யார் சிவான்னு பேர் வச்சது? இப்படி வச்சதுக்கு டூ டூன்னு வச்சிருக்கலாம். அதுக்கு என்ன அர்த்தம்னா டேஸ்டே இல்லாதவன்னு அர்த்தம்.
ஹே என்ன காலில் வலி உனக்கு சரியாகிடுச்சா? வாய் ஓவரா பேசுற. ஏய் ஆமாஞ்சோ, நீ கொஞ்சம் அதிகமாக தான் பேசுற. பாரு டூட்டுக்கு எவ்வளோ கோவம் வருதுன்னு.
ஏய் எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
ஏய் கியூ, என்ன இவ்வளோ லேட்டாக வர?
லேட்டாவா? நான் வந்ததே பெருசு. அது முக்கியம் இல்லை, முக்கியமான விஷயம் சொல்லணும். உங்களை தேடி கிளாஸ் டீச்சரே வந்திருக்காரு, வேகமாக எஸ் ஆகிருங்க.
என்னது கிளாஸ் டீச்சர் இங்க வந்துட்டாரா?
ஹே ஜாலி, எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட போகிறாங்களே.
சார் என்ன இது, விட போற பத்து நாள் லீவுக்கு ஆறு மாசத்துக்கு சேர்த்து ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கீங்க.
பயப்படாதடா, இது இங்கிலீஷ் ஹோம்ஒர்க் மட்டும்தான். மற்ற சப்ஜெக்ட்டுக்கு இனிமே தான் வந்து கொடுப்பாங்க, சரியா? சார், இதுக்கு பேசாம நாங்கள் கிளாஸே வந்துடுறோம். இந்த ஹோம்ஒர்க்கை பண்ணுறதுக்கு டெய்லி நாங்கள் கிளாஸுக்கே வந்துட்டு போயிடுவோம். ஓ, உனக்கு அவ்வளோ ஆர்வமா? சரி, நீ இனிமே ஸ்கூலுக்கு வா, ஓகே? சார் சார் நான் சும்மா தான் சொன்னேன். சரி பசங்களா, ஜோக்ஸ் அப்பார்ட், கொஞ்சம் சீரியஸாக பேசுவோமா? இந்த லீவ் முக்கியமாக எதுக்குன்னா, நீங்கள் எந்த காலேஜ் போறீங்கன்னு டிசைன் பண்ணுறதுக்காகவும் உங்கள் மேஜர் எதுன்னு சூஸ் பண்ணவும் தான். அதை மைண்டில் வச்சு கரெக்டாக ஒழுங்காக முடிவு எடுத்து படிக்க ஆரம்பிங்க. நான் ஆஃபீஸ் ரூம் வரையும் போயிட்டு வந்துடுறேன், ஓகேவா? எல்லாம் அமைதியாக இருக்கணும். என்னடா இப்படி பண்ணுறாங்க? இந்த லீக்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைடா. அவன்லாம் நல்லா எக்ஸாம் எழுதி நல்லா யூனிவர்சிட்டிக்கு போயிடுவான். லீ, என்ன மேஜர்டா எடுக்க போற? கம்ப்யூட்டர் சயின்ஸா? ஆமாண்டா, எனக்கு அதில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதோட ஃப்யூச்சர்லேயும் நல்ல ஸ்கோப் இருக்குல்ல. நான்லாம் இவனாட்டம் எடுக்க மாட்டேப்பா. நல்லா கெத்தா கூலாக இருக்கிற மாதிரியான ஒரு மேஜர் தான் செலக்ட் பண்ணுவேன். டேய் சிவா, என்ன சொன்ன இப்போ? இவர் வேற டக்கு டக்குன்னு வராரு போறாரு. ஒன்றும் இல்லை சார், இருக்கு உங்க எல்லாருக்கும். ஆல்ரெடி பர்மிஷன் இல்லாமல் போனதுக்கே உங்களுக்கு இன்னும் சரியா பனிஷ்மெண்ட் கொடுக்கல. எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு எக்ஸாம் முடிச்சுட்டு வரும்போது தான் இருக்கு உங்களுக்கு.